ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு 4 பெட்ரூம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்து வீடியோக்குள்ள லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து ஒரு பாஷ் லொகேஷன் தாங்க. ஒரு மெயின் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு 40 ஃபீட் மெயின் ரோடுங்க. நல்ல ஒரு பிஸியான ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது லொகேஷன் பார்த்துலாம். கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்ல இந்த சைட் அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் நல்லா அழகாக ஸ்பாட் லைட்லாம் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து ஸ்கொயர் டோர் பிராடில் உங்களுக்கு எம்எஸ்ல வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஃப்ரண்ட்ல வந்து அழகாக வந்து ஸ்லோப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல நல்ல ஒரு அழகான ரஃப் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் வந்து உங்களுக்கு வந்து இனோவா டைப்பு, எஸ்யூவிஸ் அந்த டைப் கார்லாம் கூட நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கும். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, சேஃப்டி கேட்டும் வந்து எம்எஸ்ல பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து நல்ல அழகான ஒரு மெயின் டோர் தாங்க. மெயின் டோர் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைடில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் பெருசாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்கள் வைக்கலாம். நல்ல அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டைனிங் ஏரியா வச்சுக்கலாம். ப்ளஸ் அங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்லேருந்து இங்கே வந்து எல் டைப்ல சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஸோ ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது உங்களுக்காக, பெரியவங்களுக்காக நல்ல ஒரு அழகான ப்ளஸ் டூ டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் வந்து நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 11 ஃபீட்டுக்கு ஒரு 14 ஃபீட்டுன்ற மாதிரி இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து இங்கேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்ட் வீடு. ஒரு பல்பு கூட நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும் தேவையில்லைங்க. இது ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவும் நல்லா ஸ்பேஷியஸாகவே அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அட்டாச் டாய்லெட், ஏன்னா பெரியவங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த அட்டாச் டாய்லெட் தாங்க. இது வந்து ஒரு 5க்கு 6ன்ற சைஸ்ல இருக்கு. மேலே வந்து ஒரு ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஸ்பைஸ் ரேக்குக்கு உங்களுக்கு வந்து ரேக் இருக்குது. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் பண்ணியிருக்காங்க. மாடுலரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க.
ஸ்டெப்ஸ் வழியாக மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து 3 பெட்ரூம் இருக்குங்க. மேலே வந்தால் மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா வருது. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா வருங்க. இது ஒரு பெட்ரூமு, அந்த சைடில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது ஒரு பெட்ரூமுங்க. இதோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க இது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 16ன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வித் மஸ்கிட்டோ நெட்டோட. பார்க்கறது நல்லா இருக்குது. கபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வுட்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இதுவும் டீசென்ட் சைஸில் நல்லாவே இருக்குங்க. ஸோ பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம். அதோட டோர் அழகான ப்ரெஸ் டோர் தான். இது வந்து பால்கனியோட இருக்குங்க. இது வந்தீங்கன்னா நல்லா இதுவும் ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 17ன்ற மாதிரி நல்ல லென்த்தியான ஒரு பெட்ரூம் தாங்க. டைல்ஸும் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு மஸ்கிட்டோ நெட்டோட ரோட் சைடு விண்டோ வந்துருங்க. இதில் வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டோட டைல்ஸும் வந்து நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. பெட்ரூமா இல்லை ரெஸ்ட் ரூமான்ற லெவலில் நல்லா ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு 8க்கு ஒரு 11ன்ற சைஸில் சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பால்கனிக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப். இது வந்து பால்கனி. பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 8ன்ற மாதிரி இருக்குது. ரோட் சைட் வியூ நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இந்த பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். அதுக்கு முன்னாடி இது ஒரு ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூமோட டோர் அழகான பிவிசி டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்டைலிஷான டைல்ஸ் போட்டு சூப்பராகவே இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் வந்து ப்ளஸ் டூ டோர் தான். நல்லா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா இதில் கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. 11க்கு ஒரு 16ன்ற மாதிரி சைஸில் இந்த பெட்ரூம் வச்சுருக்குங்க. மேலே LED spot light, fan fitting எல்லாமே இருக்குது. மஸ்கிட்டோ நெட்டோட அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போல் உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.